ஆனா உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல திமுக கிட்ட தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு முழு விவரங்கள் எப்படி பிரசாந்த் கிஷோர் எப்படி இருக்கீங்களா கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய ஆலோசகர்கள் அவர் நடத்திய ஐபாக் நிறுவனம் இருக்கிறது அந்த இந்தியாவில் ஆங்காங்கே பல மாநிலங்களில் வெஸ்ட் பெங்கால் உத்தரப்பிரதேச போன்ற மாநிலங்களில் அவர் ஆலோசனைப்படி யுக்திகளை பயன்படுத்தி தேர்தலை அணுகி அதை வெற்றி பெற்றுகின்றார்கள் அதே போலதான் தமிழ்நாட்டில் அவரை இவர்கள் தேர்வு செய்தார்கள் அவர் தலைமையிலே தான் தேர்தல் நடந்தது அந்த ஐபேக் நிறுவனம் தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்துக்கும் போய் இந்த கிராமத்தில் இந்த தெருவில் இந்த வீட்டில் என்ன ஜாதி இருக்கிறாங்க இந்த ஜாதியில் எத்தனை பேர் திமுக அண்ணா திமுக எந்த கட்சியில் இருக்கிறாங்க படிச்சிருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு அவங்க புள்ளி விவரம் வச்சிருக்கிறாங்க அந்த புள்ளி விவரம் நான் பார்த்து அப்போ திமுக அவங்க தேர்தலுக்காக எடுக்க ஜாதிவாதி கணக்கெடுப்பு நடத்தி தேர்தலுக்கு யாருக்கு எப்படி கொடுத்து பணம் கொடுத்தா இப்படி இல்ல இந்த கட்சியை எப்படி கொண்டு வரது எப்படி வாக்குகள் சேகரிக்கிறது அதுக்கே ஜாதிவாதி கணக்கெடுப்பு திமுக நடத்துறாங்க ஆனா தமிழ்நாட்டின் வளர்ச்சி காရေးக்கு ஜாதிவாதி கணக்கெடுப்பு நடத்த மாட்டீங்க ஏழை மக்கள் முன்னுக்கு வர

சமவெநீதி சமூகநீதி நான் என்ன நான் சொன்னதெல்லாம் என்னுடைய உயிரை தொடங்குகிறனால இரண்டாயிரம் ஆண்டுக்கு மேலாக ஆக ஜாதியை வச்சு தான் நீங்கள் அட்டத்தை ஒழுங்கி வஞ்சிக்கப்பட்டு அடிமையை அட்ட பாதுபாடுவிடு பெரியவலையை உருவாக்கி சூழ்ச்சிகளை செய்து இன்னும் நல்லது நாங்கள் மீனுக்கு விட்டு வழியில் வரவேக்கிறாங்க ஆனால் இன்னைக்கும் அரசியல் தட்டிக்கிட்டு இல்ல அது எடுத்துதா இப்படி இப்படி கேட்பாங்க அப்படி கேட்பாங்க